ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. கர்த்தர் கனம் பண்ணுகிற, கர்த்தர் நேசிக்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். ஆண்டவர் சொல்லிட்டார், என்ன கனம் பண்றவங்களை நானும் கனம் பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார். அவர் கனம் பண்ணுகிற ஆண்டவர். ஒரு முறை பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பல் ஆப்பிரிக்காவிலேருந்து அமெரிக்காவுக்கு திரும்பிட்டு இருக்கு. அதுல ரெண்டு பேர் பயணிக்கிறார்கள். ஒன்று டிஜே
டாட்வின்,
டாட்வின் என்கிற ஒரு மிஷினரி 40 ஆண்டுகள் ஆப்பிரிக்காவில் ஊழியம் செய்து அவர் நாட்டுக்கு திரும்பி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த
Theodore Roosevelt,
Theodore Roosevelt என்கிற ஜனாதிபதியும் திரும்புகிறார். அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திரும்புகிறார். ஆனால் கப்பலை வரவேற்று ஏராளமான மக்கள் ஜனாதிபதி வரவேற்றார்கள். இந்த 40 வருட மிஷினரிக்கு வரவேற்பு கிடைக்கவில்லை, சோர்ந்து விட்டார். ஜெபம் பண்ண, ஆண்டவரே, நான் 40 ஆண்டுகள் இந்த ஆப்பிரிக்க காடுகளிலே ஜனங்களை நேசித்து கர்த்தருக்காக ஊழியம் செய்திருக்கிறேன். என்னை நேசிக்க ஜனங்களால முடியல, என்ன வரவேற்க ஜனங்களால முடியல. சுற்றுப்பயணம் மேற்கொண்டு சில நாட்கள் தங்கியிருந்த ஜனாதிபதிக்கு எவ்வளவு வரவேற்பா என்று சோர்ந்த போது ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னார். நீ எப்பா, நீ இன்னும் என் வீட்டுக்கு வரலப்பா, வந்தா உனக்கு பயங்கர வரவேற்பு இருக்கும். ஹல்லேலூயா. புரிந்து கொண்டார், அம்மா நான் பரலோகம் போலியே. நீங்க பாருங்க, அப்போஸ்தலர்ல வாசிக்கும் போது ஸ்தேவான் பாடுபடுகிறார், கல்லெறிந்து கொலை செய்யப்படுகிறார். அன்னைக்கு என்ன நடந்தது என்பதை கவனியுங்கள்.
அப்போஸ்தலர் 7:55-56. அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய்
பரிசுத்த ஆவியில் நிறைந்தவனாய் வானத்தை அண்ணார்ந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் ஆமென் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறார்.
வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு.
ஒரு பெரியவங்களை வரவேற்க நாம் எளிமை நிற்கிறது போல, ஒரு கனவான்களை வரவேற்க எளிமை நிற்கிறது போல, ஆமென், ஸ்தேவானுக்காக இயேசு எளிமை நின்றார்னு வாசிக்கிறோம். அன்பின் பிரயாசத்தை மறந்து விடுகிறவர்களுக்கு அவர் அநீதி உள்ளவர் அல்ல. பட்ட பிரயாசத்துக்கு பலன் உண்டு. இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள், அவர் கனம் பண்ணுவார். இந்த உலகத்திலும் ஆசீர்வாதமாய் வைப்பார். முடிவிலே கர்த்தருக்காக வாழ்ந்தவனுடைய பிரதிபலனை கட்டாயம் தருவார். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. நீ கொடுக்கிற கனத்தை பெற்று அனுபவிக்கிறவர்களை மாற்றும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.